ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். அவயோகங்கள் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொலியை வெளியிடுகின்றேன். ஒரு ஜாதகத்திலே இருக்கக்கூடிய யோக பலன்கள் அந்த ஜாதகரை வாழ வைக்கும், வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், செழிப்பான வாழ்க்கையை, வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தும், அந்த ஜாதகரை வளர்ச்சி பாதையை நோக்கி அழைத்து செல்லும். இதற்கு நேர் எதிராக அவயோகங்கள் ஒரு ஜாதகரை முடக்கும், வாழ்விலே பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும், ஆயுள் குறைபாடுகளை ஏற்படுத்தும், அவமானங்களை வழங்கும். இது போன்ற கெடுபலன்களை இந்த அவயோகங்கள் செய்யும். அவயோகங்களும் யோகங்களும் இரு யோகங்களுமே அமைய பெற்றிருக்குமே ஆனால் இந்த இன்ப துன்பம் மாறி மாறி ஏற்பட்டு கொண்டே இருக்கும், சகல யோகம் போல. சூரியனுக்கு முன்னும் பின்னும் சந்திரன் அமைய பெற்று உடன் ராகு கேதுவோடு சந்திரன் இணைய பெற்றிருப்பாரே ஆனால் இது போன்ற அமைப்பிலே இருக்கக்கூடிய ஜாதகர்கள் அதிகமான துன்ப துயரங்களை, வறுமையை வாழ்க்கையிலே சந்திப்பார்கள். சூரியனுக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய சந்திரன் அளவிலே சிறிதாக இருப்பார். அவரோடு பகை கிரகமான ராகு அல்லது கேது இணையும் பொழுது அதிகமான கெடுபலன்களை ஏற்படுத்துவார். சந்திரன் பகை வீட்டிலே அமைய பெற்றிருந்தால், அமைய பெற்று இந்த ராகு கேதுவோடு இணைய பெற்றிருக்கும் பொழுது, ராகுவோடு இணைய பெற்றிருந்தால் ஜலகண்டத்தையும், அதாவது நீரிலே கண்டத்தையும், கேதுவோடு அமைய பெற்றிருந்தால் அக்னி கண்டத்தையும் ஏற்படுத்துவார். அடுத்து சூரியன் புதனுடைய மிதுனம் கன்னி, சுக்கிரனுடைய ரிஷபம் துலாம், சனியினுடைய மகரம் கும்பம், இந்த ஆறு ராசிகளிலே சூரியன் அமைய பெற்று உடன் ராகுவோ கேதுவோ பத்து பாகைக்குள் இருப்பார்களே ஆனால் இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை உடையவர்களுடைய வாழ்க்கையிலே ஏராளமான துன்ப துயரங்கள் ஏற்படும். சூரிய திசையோ ராகு திசையோ கேது திசையோ நடக்கும் காலகட்டத்திலே அந்த ஜாதகர் பெரும் இன்னல்களை சந்திக்க நேரிடும். உடல் உபாதைகள், வறுமை இவைகளை ஏற்படுத்தும், விஷ கண்டத்தை ஏற்படுத்தும்.
அடுத்து குருவும் செவ்வாயும் நட்பு கிரகங்களாகவே இருந்தாலும் குருவினுடைய தனுசு மீனம் ஆகிய வீடுகளில் செவ்வாய் பகை பெறுவார். செவ்வாயினுடைய மேஷம் விருச்சகம் ஆகிய வீடுகளிலே குரு பகை பெறுவார். ஆகவே இருவரும் பரிவர்த்தனை பெற்று அமைவது சிறப்பான பலனை தராது. மேலும் ஒரு சுபகிரகத்திற்கும் ஒரு அசுப கிரகத்திற்கும் இடையே ஏற்படக்கூடிய பரிவர்த்தனை மத்தியமமான ஆயுளை வழங்குவதற்கு அதிகமான வாய்ப்புள்ளது. ஆகவே இதுவும் ஒரு அவயோகமே, குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெறுவது. அடுத்து சந்திரன் பகை வீடுகளிலே அமைய பெற்று உடன் சனி இணைந்திருப்பது அல்லது சனி சமசப்தமமாக சந்திரனை பார்ப்பது, இது போன்ற அமைப்புடைய ஜாதகர்கள் அதிகமான துன்பதுயரங்களை வாழ்க்கையிலே சந்திக்க நேரிடும், அவமானங்களை சந்திக்க நேரிடும். அவர்களுடைய முயற்சிக்கு முட்டுக்கட்டை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு தரித்திர நிலையை இந்த சனி சந்திரன் இணைவு அல்லது பார்வை ஏற்படுத்தும். அடுத்து செவ்வாய் சுக்கிரனோடு இணைய பெற்று பகை வீடுகளில் இருந்தால் திருமண உறவிலே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இது பிருகமங்கல யோகமாக சொல்லப்பட்டிருந்தாலும் இல்லற வாழ்க்கையிலே ஏராளமான துன்ப துயரங்களை ஏற்படுத்தும், இல்லற வாழ்க்கையிலே சுகத்தை கொடுக்காது. மேலும் இந்த சுக்கிரன் செவ்வாய் இவர்களுக்கு சனியினுடைய பார்வையும் கிடைத்திருக்குமே ஆனால் அவர்களுக்கு ஏராளமான கெடுபலன்கள் ஏற்படும், பெண்கள் மூலம் அவமானங்கள் ஏற்படும். சனியினுடைய சம்பந்தத்தை பெற்ற சுக்கிரன், சனி நட்பு கிரகமாகவே இருந்தாலும் சுக்கிரனுக்கு சனியினுடைய சம்பந்தத்தை பெற்ற சுக்கிரன் பெண்கள் வழியிலே அவமானங்களையும் அசிங்கத்தையும் ஏற்படுத்துவார். அடுத்து ஒரு ஜாதகத்திலே செவ்வாயும் சனியும் இணைய பெறுவது அவ்வளவு சிறப்பான அமைப்பு கிடையாது. காலபுருஷ தத்துவப்படி மேஷத்திற்கு பாதகாதிபதியாக சனி வருவார், சனியினுடைய மகரத்திற்கு பாதகாதிபதியாக செவ்வாய் வருவார். இவர்களுடைய இரு வீடுமே எந்த வீடும் திரிகோண அமைப்பில் வராது. ஆகவே மேலும் இருவருமே அசுப கிரகங்களாக இருக்கிறார்கள். சனி முழு பாவி, செவ்வாய் முக்கார் பாவி. ஆகவே இவர்களுடைய இணைவும் அவ்வளவாக நற்பலன்களை தராது. செவ்வாயும் சனியும் இணைய பெற்றிருந்தால் அதிகமான விபத்துக்களை, வாகன விபத்துக்களை அந்த ஜாதகர் சந்திக்க நேரிடும்.
அன்பர்களே, இது போன்ற கிரக அமைப்புகள் எல்லாம் இருந்தால் அவயோகம் என்பதை பற்றி பதிவிலே கண்டோம். என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும் தரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு, இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.